கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல பாதி நாட்களை கழித்து ரெண்டாவது பாதியா இருக்கிற அடுத்து ஆறு மாதங்களை வாழ்க்கை வாழ தேவன் கிருபை தந்திருக்கிறார். ஆறு மாதங்களை முடிச்சு இந்த ஏழாவது மாதம் ஜூலை மாதம் முதலாவது நாளில கர்த்தருடைய அநேக விதமான தாளந்து கிருப ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருஷத்துடைய கடந்து போன ஆறு மாதங்களை நம்ம வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனா விசுவாசிங்க, விசுவாச வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க. அடுத்து வரப்போகிற ஆறு மாதங்கள் பாதி நாட்கள் இந்த ஆண்டோடைய நாட்கள் உங்களுக்கு நன்மையா கிருபையா இருக்கணும்னு விசுவாசிங்க. அதுல அதுக்கு ஒரு ஆதாயமாக இந்த ஜூலை ஏழாவது மாதத்துடைய முதலாவது நாளில பரிசுத்தமான ஒரு வார்த்தையை தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய மகிமையான வார்த்தை அது எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது. எசேக்கியேல் சாரி எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் அழகா நான் படிக்கிறேன் பாருங்க. அவர்களுடைய சுற்றுப்புறத்தார்களில் அவர்களை இகழ்ந்த அனைவராலும் நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் போது அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல்ல சொன்னார். தங் நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இந்த எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல தீருன்ற ராஜாவுக்கு நேராய் கர்த்தர் அநேக விதமான காரியங்களை எச்சரிக்கிறார். நீ கீழ்ப்படியாம போயிட்ட, பெருமையா வந்துட்ட, மேட்டின்மையா வந்துட்ட, நான் உனக்கு நான் நீதி செய்வேன், நீ மக்களை ஏமாத்திட்ட அப்படின்னு தீருன்ற ராஜாவுக்கு நேரா ஆண்டவருடைய வார்த்தை எசேக்கியேலை கொண்டு வார்த்தை வெளிப்படுத்துகிறார். நீ கீழ்ப்படியாம போயிட்ட, கர்த்தர் உனக்கு நீதி செய்வார், அவர் உனக்கு நியாயத்தை செய்வார், நீ புறஜாதி அநேக விதமான மக்களை நீ துன்பப்படுத்தணும்னு சொல்லி கர்த்தர் ஒரு எரிச்சலான வார்த்தையை எச்சரிப்போடு பேசுறாரு. ஆனா இந்த அதிகாரம் கடைசியில அவரை நம்பி இருக்கிற மக்களுக்கு நீதி செய்யும்படி கர்த்தர் பேசுறார். உங்க வாழ்க்கையில அநேக பேரு நீதியை கெடுத்திருக்கலாங்க, உங்க உயர்வை கெடுத்திருக்கலாங்க. இந்த தீருன்ற ராஜா அநேக மக்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தினான். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருக்கும் ஒரு எரிச்சலை உண்டு பண்ற மாதிரி நடந்தான். உங்க வேலை ஸ்தலத்துல அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்களா? உங்களுடைய சொந்த வாழ்க்கையில அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு வேதனை எரிச்சலை உண்டு பண்றவங்க இருக்கிறாங்களா? கர்த்தருடைய வார்த்தை அழகா பேசுதுங்க. எசேக்கியேல் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு, நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள்.
யாரெல்லாம் உங்களை வேதனை அடைய பண்றாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானம் அடைய பண்றாங்களோ, இந்த ஜூலை மாதத்துல கர்த்தருடைய வார்த்தையை தெரியப்படுத்தட்டும். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்க கூட இருக்கிறத உறுதிப்படுத்த போகிறார். நீ சோர்ந்து போய் நிற்கிறையா? நான் கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்ளும்படியான அற்புதத்தை அவர் உனக்கு செய்ய போகிறார். ஐயோ, எல்லாத்தையும் நான் இழந்து போய் நிற்கிறேனே, கண்ணீரோடு இருக்கிறேனே, அழுது கொண்டிருக்கிறேனே, வியாதியா இருக்கிறேனே, பயத்தோடு இருக்கிறேனே, திகிலோடு இருக்கிறேன்னு புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? இந்த ஏழாவது ஜூலை மாதத்துல தேவனாகிய கர்த்தர் இருக்கிறேன் என்று உனக்கு அற்புதத்தை செய்ய போறார். அவர் உன் கூட இருக்கிறேன் என்ற உயர்வை உண்டு பண்ண போறார். ஆமென் சொல்லுங்க. அவர் உன்னோடு கூட இருக்கிறதை உறுதிப்படுத்த போகிறார். வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, அவர்கள் வாழ்க்கை வாழ்கிற இடத்துல வீடுகளை கட்டி சுகமாய் தங்கியிருப்பார்கள். ஆண்டவர் உன் கூட இருந்தார்னா நீங்க சுகமாய் தங்கி இருப்பீங்க. போராட்டங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், துக்கங்கள் வந்தாலும், ஏமாற்றங்கள் வந்தாலும் நீ சுகமாய் தங்கியிருக்க பண்ணுகிற அற்புதத்தை இயேசு இந்த ஜூலை மாதம் உனக்கு செய்வார். பிரதர் சிஸ்டர், பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. திருன்ற அந்த ராஜாவை போல தேவனுக்கு நேராக, தேவ பிள்ளைகளுக்கு நேராக அநியாயம் செய்யற நபர்கள் ஒருவேளை உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா இந்த ஜூலை மாதம் கர்த்தர் அவர்களை தோற்கடித்து உனக்கு நீதியை உண்டாக்க பண்ண போறார். என் தேவன் உனக்கு நேராக தீமைகளையும் போராட்டங்களையும் உண்டு பண்ணுகிற அநேக நபர்களுக்கு நேராக கர்த்தர் எழுந்து உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, விசுவாசத்தோடு ஆமென் சொல்லுங்க. நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் அழகா எசேக்கியேல் தீர்க்கதரிசியிடம் சொல்ல சொல்றார். எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் சொல்றாருங்க, அவர் உங்க கூட இருக்கிறது நீங்க அறிந்து கொள்ள போறீங்க. பயப்படாம இருங்க. உங்க இருதயம் பயப்பட வேணாம். வாழ்க்கையை குறிச்சு கலங்க வேண்டாம். நடக்க முடியல, வியாதியை சுமந்துட்டு இருக்கீங்களா உங்க மாம்சத்துல, நான் தேவனாகிய கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட அற்புதத்தை இயேசு உனக்கு நேர செய்ய போகிறார். கண்களை மூடி அறிக்கை பண்ணலாமா? நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வாய். எசேக்கியேல் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு வார்த்தை என் வாழ்க்கையில் நடக்கட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்ப நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. ஓ ரீகாலா தாடா ரீபாலா, அற்புதத்தின் வல்லமை இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும். ஒவ்வொரு குடும்பத்துல, ஒவ்வொரு படிக்கிற வாலிப பிள்ளைகள் மத்தியில, வேலை ஸ்தலத்தின் மத்தியில, ஓ ரீகாமால பலவீனத்தின் மத்தியில நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்னு சொல்றீங்கப்பா. அற்புதம் நடக்கட்டும், சுகம் உண்டாகட்டும், ஓ கர்ப்பத்தின் கனி உருவாகட்டும், பொல்லாத பலவீனங்களை அழியட்டும், படிப்பின் தேவைகள் சந்திக்கப்படட்டும், கம்பெனியோட வேலை, பிசினஸோட வேலை, ஓ ஆபீஸோட வேலை அற்புதமா நடக்கட்டும். ஓ ரீகாலா தாடா ரீபாலா, மரணத்துக்கு ஏதுவான போராட்டங்கள் இயேசு நாமத்துல ஜெயிக்கத்தக்க ஜூலை மாதமாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. உங்களுடைய வல்லமை, உங்களுடைய மகிமை, உங்களுடைய கிருபை எங்களுக்கு நேரம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.